ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. அந்த ஆதி அந்தமாக இருக்கக்கூடிய இயற்கை நமக்கு பக்குவத்தை தர வேண்டும். எல்லாம் வல்ல பக்குவத்தை அது தருமா? அதை நாம பெறுவதா? ஏ இயற்கையே, எனக்கு சாந்தம் நீ தருவாயா, அல்லது எனக்கு பண்பு நீ தருகின்றாயா, அல்லது பண்பை நான் தேடி பெறுவதான்னா? என்னைக்குடா நான் பண்பை கொடுத்தாங்க ரெண்டுமே சேர்த்து நான் வச்சிருக்கிறேன். எந்த அளவுக்கு உனக்கு மூர்க்கத்தனம் இருக்கோ அந்த அளவுக்கு சாந்தத்தை நான் தந்திருக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு உபாயம் உபாயம் இருக்கு. ஆக இவ்வளவும் தந்து நீ அந்த பண்புகளை படைக்கும் போதே எனக்கு ஏன் தரக்கூடாது? வாய்ப்பே இல்லைடைய மகனே, வாய்ப்பே இல்லை. தேனில் தேனில் இருப்பு இருக்கத்தான் செய்யும், வேம்பில் கசப்பு இருக்கத்தான் செய்யும், மனிதன் எல்லாம் காமம் இருக்கத்தான் செய்யும். ஆகவே நான் சாந்தத்தை ஒன்று செய்ய முடியாது. சாந்தம் என்று நீ தேடி போக வேண்டும். அப்ப யாரும் என் பிள்ளைகள் இருக்கிறான் பாரடா, இங்கே ஒன்பது கோடி பேர் இருக்கிறான் என் பிள்ளைகள். என்னை அறிந்தவன், என்னை அறிந்தவன், தன்னை அறிந்தவன், தன்னை அறிந்த பிள்ளைகள் இருக்கிறான். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிள்ளைகள் இருக்கிறான். பிடித்துக்கொள்ள அவனுகளை கேட்டுப்பார். கேட்டு இயற்கையின் சீற்றத்தை நான் வெல்ல வேண்டும். இயற்கையின் பெருமையை அதோடைய கொடுமையை அறிந்து கொள்ள வேண்டும். கொடுமையை அறிந்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நான் தேடி வரட்டா உன்னிடம்? நீ என்று என்னை தேடுகிறாயோ நான் அன்று இருப்பேனா? நீ என்று என்னை விரும்புகிறாயோ நான் அங்கே இருப்பேனா? நீ விரும்பலை நான் வரல, நான் உன்னை விட்டு நீங்கவும் இல்லை. உள்ளத்தொருவனை உள்ளுறும் ஜோதியை உள்ளமிட்டோரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடன் இருக்கினும் உள்ளம் அவனை ஒருவறியாயினா. உள்ளத்தொருவனை உள்ளத்தை மனசில் இருக்கிறான் அவன் அவள் அதுவெனும் அவைமு வெனமையின் தோற்றிய திதியை ஒடுங்கி முளத்துளதாம் அந்த மாதி என்பனார் மெய்கண்ட தேவன். உள்ளத்தொருவனை உள்ளுறும் ஜோதியை உள்ளமிட்டோரடி நீங்கா ஒருவனை. மனசு விட்டு ஒரு அடி நவர மாட்டான் நீங்க அவருனை. உள்ளமும் தானும் உடன் இருக்கினும் உள்ளம் அவனை ஒருவறியாதனார். இரண்டு பேர் நாங்கள் நாங்கள் இருக்கிறான், அவனும் இருக்கான், நானும் இருக்கிறேன், எல்லாத்துக்கும் இருக்கிறான். அவனை அறிய முடியாது. என்ன காரணம்? சொல்லித்தர உபதேசம் உபதேசிக்க ஆள் இல்லை. அவனை ஒருவறிய முடியாது. நாம அவனும் நம்ம கலந்தான் இருக்கிறான். ஆதிய பந்தம் அது சொல்றார். அவன் அவள் அதுவெனும் அவை மூ வினைவின் தோற்றிய திதியை ஒடுங்கி மலத்துள்ளதாம் அந்த மாதி என்பனார் புலவர் என்று புலவர்கள் என்று சொல்லுவார்கள். தோற்றுவித்த கருவி தோற்றுவித்த இயற்கை அண்டை தோற்றுவது மட்டும் தோற்றுவித்தது மட்டுமல்லாது நம்மோடு சார்ந்திருக்கிறாள் அந்த மாதி என்பனார் புலவர். அப்போ உள்ளத்தொருவனை உள்ளுறும் ஜோதியை உள்ளமிட்டு ஓரடி நீங்கா ஒருவனை உள்ளமும் தானும் உடனிருக்கினும் உள்ளம் அவனை ஒருவரியாக அறிய முடியாது. அறிந்து கொள்வதற்கு என்ன உபாயம்? பெரியோர்கள் அறிந்து கொண்டவர்களை பிடித்துக்கொள். திருமலை தேவா என்று அழைத்துப்பார். திருமலை தேவா என்றால் அருள் செய்வார்.